மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க இருக்கும் காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை தொடங்கப்படவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது. மருத்துவ படிவம் இல்லாததால் பல இடங்களில் பரிசோதனை தொடங்கவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்டாலினிடம் கேட்கலாம். ஸ்டாலின், ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை தொடங்கப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. காரணம் மருத்துவ படிவம் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. இது குறித்து விளக்கங்கள் ஏதேனும் பெறப்பட்டிருக்கா?
கண்டிப்பா காயத்ரி, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் பொழுது அதில் பங்கேற்கக்கூடிய காளைகளுக்கான பரிசோதனையானது ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அந்த முதல் நாள் இரவிலிருந்து துவங்கும். விடிய விடிய அந்த பரிசோதனை நடைபெற நடைபெற காளைகளுடைய ஒப்புதல் பெறப்பட்டு உள்ளே அனுப்பப்படும். இந்த முறை அந்த முறையானது மாற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட காளை வளர்ப்பவர்கள் அவர்களது அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைகளில் பரிசோதனை செய்து பரிசோதனை பெற்ற சான்றிதழை மாடுகளுக்கான பதிவு நடைபெறும் பொழுது அன்று கொண்டு வந்து அந்த பதிவை கொடுத்து காளைகளை பதிவு செய்திடலாம் என்ற ஒரு முடிவு கடந்த வெள்ளியன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் நடராஜன் முன்னிலையில் அந்த அந்த புதிய முறையானது நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று திங்கள் முதல் அதற்கான பரிசோதனை துவங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. வழக்கமாக காளைகளுக்கான பரிசோதனை காலை எட்டு மணிக்கே துவங்கப்படுவது வழக்கமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இன்று இன்றைய நாளை பொறுத்த மட்டிலும் சம்பந்தப்பட்ட அந்த காளைகளுக்காக கொண்டு வரக்கூடியவர்களுக்கு பரிசோதனை நடத்திய பின்பாக அவர்களிடம் ஒரு படிவம் வழங்கப்படும். அதில் தான் அந்த காளைகளுடைய உடல் நலன் குறித்தும் அதனுடைய தகுதி சான்றிதழ் ஒன்று வழங்கப்படும். அதற்கான படிவமானது இன்று காலை வரை பெரும்பாலான கால்நடை மருத்துவமனைகளுக்கு வந்து சேரவில்லை. இதன் காரணமாக பல இடங்களில் பரிசோதனையானது துவங்கவில்லை. பல நேரங்களில் பரிசோதனை நடைபெற்றும் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படவில்லை. காலை ஒன்பது மணிக்கு மேலாகத்தான் பல இடங்களுக்கு அந்த சான்றிதழை வாட்ஸ்அப் மூலமாக அந்த ஃபார்மட்டை அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அதை டவுன்லோட் செய்து ஜெராக்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அதுவும் பல இடங்களில் தாமதமாகி இருக்கிறது. இது தொடர்பாக மதுரையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைகளுடைய கால்நடைகளுடைய அந்த இணை இயக்குநரிடம் நான் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது டாக்டர்கள் சிலரிடத்தில் அந்த ஃபார்மானது சென்று செல்வதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாகவும் காலை ஒன்பது மணிக்கு வாட்ஸ்அப் மூலமாக உடனடியாக அனுப்பி மாற்று ஏற்பாடு செய்வதற்காக அனுப்பியிருப்பதாகவும் அதை டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்த பின்பாக அந்த பரிசோதனை தொடங்கப்படும் என்கிற ஒரு தகவலை அவர் தெரிவித்திருந்தார். முதல் முறையாக புதியதாக நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த விதியில் முதல் நாள் அன்றே இது போன்ற ஒரு குளறுபடி ஏற்பட்ட காரணத்தினால் இன்று மதுரை மாவட்டத்தில் பல கால்நடை மருத்துவமனைகளுக்கு அந்த அந்த படிவமானது செல்லாததால் அந்த பதிவானது காளைகளுடைய பரிசோதனைக்கு வழங்கக்கூடிய அந்த சான்றானது இன்னும் வழங்கப்படவில்லை. காயத்ரி,
ஸ்டாலின், இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்க இருக்காங்க? ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு காளைகளை தயார்படுத்தும் விதமா அந்த மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட வேண்டும். காளை உரிமையாளர்களுக்கு இருக்கக்கூடிய மாற்று வழி என்ன?
அதான் இதை பொறுத்த மட்டிலும் இது வழக்கமாக வந்து காளைகள் முதல் நாள் கொண்டு வந்தப்படுதான் பரிசோதனை செய்யப்படும், அப்பொழுதுதான் அந்த காளைகளுடைய அந்த உடற்தகுதி உறுதி செய்யப்படும் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் காளைகளை பொறுத்த மட்டிலும் சிலர் வந்து மது ஊற்றுகிறார்கள், அந்த காளைகள் துன்புறுத்தப்பட்டு வெற்றி பெறுவதற்காக துன்புறுத்தப்பட்டு என்பது உள்ளிட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படிதான் அந்த பரிசோதனைகள் நடைபெற்று வந்தன. ஆனால் இந்த முறை முன்கூட்டியே காளைகளை பரிசோதனை செய்து அதற்கான சான்றிதழை கொண்டு வர வேண்டும் என்றால் போட்டி நடத்துவதில் தாமதம் ஏற்படுகிறது இந்த பரிசோதனையின் காரணமாக என்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து முன்கூட்டியே பரிசோதனை நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டது. உண்மையில் இது ஒரு நல்ல ஏற்பாடாகவும் பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு படிவம் என்கிறதை முறையாக அங்கு சென்று சேர்க்காதனாலும் தொடர் விடுமுறைகளுக்கு பின்பு இன்று அரசு அலுவலகங்கள், அதாவது அந்த கால்நடை மருத்துவமனை திறந்த ஒரு சூழலாலும் அவர்களிடத்தில் அந்த படிவங்களானது சென்று செல்வதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப்பில் அனுப்பப்பட்ட அந்த படிவங்களில் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக் கொள்வதற்கான வசதிகள் பல கிராமங்களில் இல்லாத காரணத்தினாலும் இந்த தாமதமானது ஏற்பட்டிருக்கிறது. மாற்று ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய வகையில் வேற எந்த ஏற்பாடும் கிடையாது. அந்த படிவங்களை கண்டிப்பாக டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து விநியோகித்தால் மட்டுமே இதற்கு மாற்று தீர்வு. நாள் இதற்கு நிர்ணயிக்கப்படவில்லை. எனவே அந்த அதனால் அந்த அடிப்படையில் அது அந்த காளை வளர்ப்பவர்களுக்கு ஒரு நிம்மதியான விஷயம். ஏன்னா இன்று கடைசி என்று அறிவித்திருந்தால் நிறைய பேர் சிரமப்பட்டிருப்பார்கள். நாள் இதற்கு காலக்கெடு எதுவுமே நிர்ணயிக்கப்படாத நிலையில் இன்று வந்தவர்கள் பலர் ஏமாற்றத்துடன் திரும்பி இருக்கிறார்கள். ஆனால் கூட நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றாலும் கூட முதல் நாள் இந்த விவகாரம் சொதப்பி இருக்கிறது. இது இதுவரை நடைபெறாத ஒரு நடைமுறை. காயத்ரி.
தகவல்களை விரிவாக வழங்கியமைக்காக நன்றி ஸ்டாலின்.